இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல்காரா பாகம் ஏழு. வாங்க கதைக்குள்ள போவோம். தான் கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஆதி ஒரு வழியாக பெண் பார்க்கும் படலத்திற்கு ஒத்துக்கொண்டதை எண்ணி அருணாச்சலம் அவர்கள் அளவுங்கடந்த மகிழ்ச்சியில் திளைத்திருந்த அதே வேளையில் குட்ஃபுட் கம்பெனியின் பிரேக் ஏரியாவில் தனியே அமர்ந்திருந்த நேத்ரா தன் எதிரே இருக்கும் ஸ்நாக்ஸை நொறுக்காமல் மொபைலால் தன் தலையை நொறுக்கிக் கொண்டிருந்தாள். ஐயோ, காது கேட்காத மாதிரி சிவனேன்னு கடையிலேயே உட்கார்ந்துருக்கலாம் போலயே. இப்ப இருக்கிற நிலைமையில இதெல்லாம் உனக்கு தேவையாடி நேத்ரா? உனக்கு எதுக்கு இந்த ரோசமானமெல்லாம் வரணும் என்று தன்னை தானே நொந்து கொண்டவள் வாட்ஸ்அப்பில் தன் அன்னை அனுப்பியிருந்த மருத்துவமனை ரசீதை பார்த்தாள். சாதாரண பிரைவேட் கிளினிக்லேயே சின்ன காயம் என்று போனாலே எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பில்லை தீட்டுற நிலை இருக்கு. நேத்ராவால் அடிபட்ட ராஜன் அவளது தயவில் நல்ல வசதியான மருத்துவமனையில் சேர்ந்திருந்தான். சிகிச்சை முடிந்து இரவே வீட்டிற்கு வந்து விட்டவனை காலை டிஃபன் தயாரித்து அவனுக்கும் எடுத்துக்கொண்டு மனிதாபிமானத்தோடு பார்க்க சென்ற மீனாட்சியிடம், வாங்கக்கா வாங்க, நல்லா இருக்கு உங்க பொண்ணு பண்ண காரியம், தனியா தானே இருக்கான், இவனை அடிச்சா யாரு கேட்க போறான்னு நினைச்சிட்டீங்களா என்று அறையின் வாயிலில் அவர் கால் வைத்ததுமே ராஜன் சடைத்து கொள்ள ஆரம்பிக்க, ஏன்பா அவ என்ன வேணும்னா தள்ளிவிட்டா? எத்தனை வருஷமா அவளை உனக்கு தெரியும், அப்படி செய்யக்கூடிய பொண்ணா அவ? அவ ஏதோ தம்பியை காப்பாத்தணும்னு நினைச்சு உன்னை லேசா பின்னுக்கு தள்ள போக நீயா கால் தவறி விழுந்துட்ட என மகளுக்கு பரிந்து பேசினார் மீனாட்சி. அது சரி, உன் பிள்ளைகளை விட்டு கொடுத்தா பேசுவ நீயே, இரண்டு பேர் மேலையும் தப்பு இருக்கு, நான் தான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா பாருங்க, வாய் பேச்சோட நிறுத்தவனை புடிச்சு கீழே தள்ளி விட்டது உங்க பொண்ணுதான், அதையும் நீங்க இல்லைன்னு மறுத்து சொல்லிட முடியாது என்று பேசிக்கொண்டே இருந்தவன் சிறிது நேரம் அமைதி காக்க, இவன் மண்டைக்குள்ள இப்ப என்ன ஓடுதுன்னு தெரியலையே, பெரிய வில்லங்கத்தை ஏதாச்சும் கிளப்பிடுவானோ என மீனாட்சி நினைத்து மருகி கொண்டிருக்கும் போதே தொண்டையை செருமினான் ராஜன். ம், ஆனது ஆகிப்போச்சு, யார் பேர்ல தப்புன்னு இப்ப பேசி என்னக்கா ஆக போகுது? இவ்வளவு நேரம் தாம் தூம் என கத்திவிட்டு திடீரென புத்தர் ரேஞ்சுக்கு பேசும் அவனை நம்ப முடியாமல் முழி பிதுங்கி பார்த்தவர் மனதில், ஐயோ தலையில் எதுவும் அடிபட்டிருக்குமோ, கொஞ்ச நேரம் முன்ன வரைக்கும் கத்துனா இப்ப என்னடான்னா நல்ல விதமா பேசுறான் என்ற எண்ணம் தோன்றிய நொடியிலேயே அவர் தலையில் இடியை இறக்கினான் ராஜன். நீங்க தெரியாம செய்தேன்னு சொன்னாலும் இப்போ உங்களால தான் அடிபட்டு உட்கார்ந்துருக்கேன். இது போக இரண்டு மூணு நாளைக்கு என்னால் பிஸ்னஸும் பண்ண முடியாது, அதனால என அவன் இழுக்க, ஐயோ இவன் முடிக்கிறதுக்குள்ள எனக்கு நெஞ்சு வலி வந்துடும் போலவே, என்ன சொல்ல போறானோ என அவன் வாயையே வேடிக்கை பார்த்தார் மீனாட்சி. யாரோ எவரோ தெரியாதவங்கன்னு என்னை தள்ளி விட்டுருந்தா இந்த நிலைமைக்கு உட்கார வச்சதுக்கு அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன். ஆனால் நீங்கள் தெரிஞ்சவங்களா போயிட்டீங்க, அதனால் நான் கடனை உடனே வாங்கி கட்டின ஹாஸ்பிட்டல் பில்லை மட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் என்று சொல்ல, ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டலில் தங்கலை, டெஸ்ட்லையும் ஒன்றுமில்லைன்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையை ஆரம்பிக்க காரணமே இவன் தான். அப்புறம் எதுக்கு நாங்கள் பில் கட்டணும்? வாய் வரை வந்த வார்த்தைகளை அப்படியே மென்று விழுங்கியவர் முடிந்து போன பிரச்சனையை மீண்டும் தொடங்க வேண்டாம் என பேச்சை வளர்க்காமல் அவன் நீட்டிய ரசீதை பெற்றுக்கொண்டு அவனுக்கென தயாரித்து எடுத்து வந்த டிஃபனை அவன் கையில் திணித்துவிட்டு அறையை விட்டு வெளியே வந்தார் மீனாட்சி. அவன் அளித்த பில்லின் காப்பியை புகைப்படம் எடுத்து மறக்காமல் மகளுக்கு அனுப்பவும் செய்திருக்க அதை பார்த்துத்தான் பரிதவித்து கொண்டிருந்தாள் நேத்ரா. மொத்தம் எவ்வளோ ஆயிருக்கும்? ஆஹா, ஐம்பத்தெட்டாயிரமா என பில்லை மீண்டும் ஒருமுறை பார்த்தவள் மனதிற்குள்ளாகவே கணக்கு போட ஆரம்பித்தாள். என்னோட கொஞ்சோண்டு சம்பளத்தில் சேவிங்ஸுக்கு கொஞ்சம், ஏற்கனவே ஆஃபீஸில் வாங்கியிருக்கும் கடன், அப்புறம் இந்த மாதம் வீட்டு செலவுன்னு எல்லாத்துக்கும் எடுக்கிறது போக பார்த்தா கையில் காசே இருக்காது போலையே. இப்போ போய் இந்த அமௌண்ட்டு நான் எப்படி ரெடி பண்ணுவேன் என யோசித்து கொண்டிருந்தவள் வாட்சை பார்த்து பிரேக் நேரம் முடிந்ததை உணர்ந்து அறக்க பறக்க அவள் கேபினுக்கு ஓடினாள். அவள் இருக்கும் நிலைக்கு விட்டால் இன்று நாள் முழுக்க அழுதே தீர்த்து விடுவாள். ஆனால் அலுவலக வேலையை முடித்தாக வேண்டுமே. தன்னுடைய வெள்ளைக்கோட்டை உதறிக்கொண்டே அவர்கள் டீம் அமர்ந்திருக்கும் அறையின் கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்து கொண்டிருந்தவளை தள்ளிவிட்டு பரபரப்பாக உள்ளே நுழைந்தார் ஆர்டி டீமின் அசிஸ்டன்ட் ஹெட் வினி சார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டீங்களா என கத்திக்கொண்டே வந்து நின்றவரை அனைவரும் கேள்வியாய் பார்க்க, நீங்க முழிக்கிற மொழியிலிருந்தே தெரியுது உங்க யாருக்கும் இந்த விஷயம் தெரியாதுன்னு. என்னை தவிர இந்த டீம்ல யாருமே அப்டேட்டா இருக்கவே மாட்டேங்கிறீங்க. செச்ச செச்ச என கூற, இப்ப எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா உங்க பெருமையை பேசுறீங்களா ப்ளீஸ்? செய்து கொண்டிருந்த வேலையை கெடுத்து விட்டதை எண்ணி கடுப்பாக கேட்டார் வள்ளி. சரி சரி, யாரும் கூச்சல் போடக்கூடாது, ஓகேயா? நம்ம நந்தகுமார் சாரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க என்று மிகுந்த ஆச்சரியத்துடன் வினி கூற அவரது ஆச்சரியம் மற்றவர்களையும் தொற்றிக்கொண்டது. வாட்? தற்போதைய தன் பிரச்சனையை மீறி தோன்றிய ஆர்வத்தில் விழிவிரித்தாள் நேத்ரா. வினி சார், நீங்க பாட்டுக்கு தேவையில்லாத ரூமர்ஸ் எதையாச்சியும் கிளப்பி விடாதீங்க என்று வள்ளி எதற்கும் எச்சரிக்கை உணர்வுடன் கூற, மேடம், நான் சொன்ன விஷயங்கள் இதுவரைக்கும் ஏதாச்சும் பொய்யாயிருக்கா? ஆஃபீஸ் முழுக்க ஆல்ரெடி தீயா விஷயம் பரவ ஆரம்பிச்சிருச்சு. நீங்க என்னடானா நான் ரூமர் கிளப்புறேன்னு சொல்றீங்க. தன் செய்தி சேகரிப்பின் மீது நம்பிக்கை இல்லாமல் பேசும் ஹெட்டின் தலையில் கொட்டலாமா என்ற நினைப்பில் பேசினார் வினி. ஏங்க வினி சார், சரியாத்தான் கேட்டிங்களா? அவர் அருணாச்சல சாருக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராச்சே, அவரையே வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? இன்னும் விஷயத்தை நம்ப முடியாமல் வள்ளி கேட்க, மேடம் அதான் சாரு சொல்றாருல, அப்போ உண்மையாக தான் இருக்கும். சரி, அவரை எதுக்கு வேலையை விட்டு தூக்குனாங்க? அடுத்த கட்ட கேள்விக்கு சென்றாள் நேத்ரா. நம்ம டீம்லேயே நீதாமா எனக்கு அப்புறம் பயங்கர பிரில்லியன்ட். நேத்ராவை பாராட்டியவர் அவரை வேலையை விட்டு தூக்க புதுசா என்ன காரணம் இருக்க போகுது? எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தானே. ஏற்கனவே அந்த ஆளு ஏகப்பட்ட பேர்கிட்ட லஞ்சம் வாங்கிட்டு இருந்தாரு, அதனால தான் வேலையை விட்டு தூக்கியிருப்பாங்க.
வாவ், ஆதி சார் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆளுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது உண்மைதான் போலயே. வந்து கம்பெனி இன்சார்ஜ் எடுத்த ஒரு நாளைக்குள்ள பெரிய தலை ஒன்ன போட்டு தள்ளிட்டாரே. ஆதியின் செயலில் இம்ப்ரெஸ் ஆகி வள்ளி பேசிக்கொண்டிருக்க, ஆமா இல்ல, அது சரி, நீங்க எல்லாம் ரொம்ப பெருசா சாக்காவீங்கன்னு பார்த்தேன், உங்க ரியாக்ஷன் எல்லாம் அவ்வளவா பெருசா இல்லையே என்று வினி சார் கேட்க ஆரம்பிக்க, விஷயம் தெரிந்துவிட்டது, இனி இவர் பேச்சு என்ன கேட்பது என்ற ரேஞ்சில் மற்றவர்கள் அனைவரும் அவரவர் வேலையை பார்க்க தொடங்கினர். சரி, இனியாவது வேலை செய்யலாம் என நேத்ரா யோசித்து கொண்டிருக்க அவளது கவனத்தை கலைக்கும் விதமாக மெல்ல சினுங்கியது அவளது அலைபேசி. கால் அட்டன் செய்து அலைபேசியை காதிற்கு கொடுத்தவள், ம் சொல்லு ஜானு என ஆரம்பிக்க, அடுத்து இருவரும் நேத்ராவின் அலுவலகத்தின் அருகே அமைந்திருக்கும் அவர்கள் அடிக்கடி சந்திக்கும் இடத்தில் அமர்ந்திருந்தனர். இருவரில் ஒருத்தி கடுவன் பூனையாக கடுகடுவென இறுக்கமாக அமர்ந்திருக்க, மற்றொருத்தி அவளை வெறுப்பேத்தும் விதமாக கலகலவென சிரித்து கொண்டிருந்தாள். அப்போ நீயா ஓவரா இமேஜினேஷன் பண்ணி அடுத்தவங்க ஈவெண்ட்டை கெடுத்து மொக்க வாங்கிட்டு வந்தியா? ஐயோ சாமி, என்னால் முடியல என்று சிரித்து கொண்டிருந்தாள் ஜானு. விகாஸ் ரெஸ்டாரண்டில் நடந்த சம்பவத்தை கேட்டு சிரித்தபடி ஜானு நேத்ராவின் பொறுமையை சோதித்து கொண்டிருக்க அவளை முறைத்தபடி அமர்ந்திருந்தாள் நேத்ரா. ஏய் எருமை, என்ன மட்டும் சொல்லாதடி, இதுக்கெல்லாம் நீயும் காரணம் அப்படிங்கிறத மறந்துட்டு பேசாத. நீதான் சும்மா இருந்தவன் மண்டைக்குள்ள தேவையில்லாத ஐடியாவை விதைச்சது. இப்போ சம்மந்தமில்லாத மாதிரி பேசி கடுப்பை கிளப்பாத சொல்லிட்டேன். கோபத்துடன் ஆரம்பித்தவள் தோழியின் குறும்பு பார்வையின் இதழின் ஓரத்தில் குறுநகை தோன்றிட முடித்தாள். இவர்கள் இருவரின் பேச்சை தடுக்கும் விதமாக ஜனனியின் மொபைல் போன் ஒலிக்க அழைப்பது யாரென எடுத்து பார்த்துவிட்டு காலை அட்டன் செய்யாமல் அப்படியே அலைபேசியை கவிழ்த்தபடி அவள் கீழே வைத்துவிட, ஏண்டி யார் கூப்பிடுறது, ஏன் எடுக்காம அப்படியே வச்சுட்ட கேட்டுக்கொண்டே அழைத்தது யார் என நேத்ரா ஜனனியின் போனை எடுத்து பார்க்க, மிஸ்டர் பரந்தாமனா? ச்ச, ஏய் அதிக பிரசங்கி, அப்பா பேரை இப்படி அடி சேவ் பண்ணுவாங்க, என்ன மறுபடியும் அவர் கூட சண்டை போட்டியா? தோழியுடன் உரிமையாக சண்டை பிடித்தாள் நேத்ரா. நாங்க எப்ப நல்லா இருந்தோம், இப்ப புதுசா சண்டை போடுறதுக்கு என ஆரம்பித்தவள், ஆமா இது என்ன அதிசயமா இந்த நேரத்துல எனக்கு கால் பண்ணியிருக்காரு என ஆச்சரியமாக நேத்ராவை வினவ, பட் அவர் உங்க அப்பாடி, எனக்கு எப்படி தெரியும் என கூற, கரெக்ட், அதுவும் உண்மைதான் இல்லை, இருந்தாலும் நீ என்னை திட்டி சொல்லணும்னு இல்லை, அன்பாவே சொல்லியிருக்கலாம் என நேத்ராவின் கன்னத்தை கிள்ளிவிட்டு தன் தந்தையின் அழைப்பை ஏற்றாள் ஜனனி. ஜனனி தன் அப்பாவின் அழைப்பை ஏற்று கூறிய விஷயத்தை இருவர் காதிலும் வாங்கிய பின் கடைக்குள் நுழையும் போது இருந்த மனநிலை முற்றிலும் மாறிப்போய்த்தான் இரண்டு பெண்களும் கடையை விட்டு வெளியே வந்தனர். கடையின் கதவை கடுப்புடன் திறந்து கொண்டு ஜானு வெளியே வர அவள் முகத்தை பார்த்தால் சிரித்து விடுவோமோ என்ற எண்ணத்துடன் வாய் மூடி நிலத்தையே நோக்கியபடி அவள் பின் வந்தாள் நேத்ரா. எங்க அப்பாவுக்கு எவ்வளோ நக்கல் பாத்தியா, எவ்வளோ தைரியம் இருந்தா உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு ஃபோன் பண்ணி சொல்லுவாரு. ஆ, கடையின் வாசலிலேயே நின்று கொண்டு ஜானு காட்டு கத்தலாக கத்த ஏ ஜானு, சத்தம் போடாதடி, அப்படி ஓரமா வா என அவளை கடையின் வாசலிலிருந்து அப்புறப்படுத்தியவள், எனக்கே கொஞ்சம் சாக்காதாண்டி இருக்கு. நான் கூட லாஸ்ட் டைம் பேய் ஓட்டுற மாதிரியெல்லாம் நம்ம நடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பொண்ணு பார்க்குற நிகழ்ச்சியெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நடக்காதுன்னு தான் நினச்சேன். பட் பாரேன், அவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் உனக்கு இன்னும் இந்த மாதிரி ஆஃபர்லாம் வருது. ம் நம்ம ஆக்டிங் பத்தலையா, இல்லை நம்ம நினச்ச அளவுக்கு அந்த கதை இன்னும் எல்லார் காதுலையும் சரியாக போய் சேரலையான்னு தெரியலையே. டேமிட். ஆத்திரத்தை எல்லாம் ஒன்றாய் திரட்டி ஹீல்ஸ் காலால் நிலத்தை ஓங்கி மிதித்தவள் அவ்விடத்தை விட்டு நகர நேத்ராவே ஜர்க்காகி ஓரடி நகர்ந்து நின்று அவள் செல்வதற்கு வழிவிட்டு, ஏ என்னை தனியா விட்டு எங்க போற, நானும் வர இருடி என்று அவளது வேகத்துக்கு ஈடு கொடுத்து நடக்கத் தொடங்கினாள். ஸோ இந்த முறை உன்னை பொண்ணு பார்க்க வரப்போறது யாரு? ஸ்டீல் இண்டஸ்ட்ரி வச்சிருந்ததா சொன்னாரே அந்த குடும்பமா, இல்லை வேற குடும்பமா? இம்முறை இவளிடம் மாட்டிக்கொள்ள போகும் பலியாடி யாராயிருக்கும் என்ற ஆர்வத்தில் நேத்ரா வினவ, அட இருந்த கடுப்புல நான் அந்த டீட்டெயில் எல்லாம் கேட்க கூட இல்லப்பா. ஏற்கனவே எனக்கு ஆஃபீஸில் ஏகப்பட்ட வேலை இருக்கு, இதில் இவர் வேற நடுவில் நடுவில் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு என்னை டென்ஷன் பண்ணுறாரு. வேண்டா வெறுப்பாய் பதில் சொன்னாள் ஜானு. ஏன்பா உன் அழகான முகத்துல சுருக்கம் ஏற்படுற அளவுக்கு ஓவர் டைம் ஒர்க் செய்யறதை விட உன் அப்பா ஏற்பாடு பண்ணியிருக்க பணக்கார பையனை போய் பார்த்து பேசி லைஃப்ல செட்டில் ஆகிறது நல்ல விஷயம்தானே? நோ நோ பேபி, உனக்கு புரியல. என்ன நடந்தாலும் சரி, வாழ்க்கையில எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடந்தா அது விதி வசத்தால எனக்கே எனக்கானவனா பார்க்கணும். பார்த்த நிமிஷத்துல அவன் மேல காதல் வரணும். எத்தனை கஷ்டம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி அவனையே கல்யாணம் பண்ணிக்கணும். இந்த அரேஞ்சு மேரேஜ் எல்லாம் வாய்ப்பே இல்லை. அது சரி, விதி அது இதுன்னு எல்லாம் பேசுகிற நீ தேரமாட்ட மகளே, உன்கிட்ட பேசி புரிய வைக்கிற அளவுக்கு என்கிட்ட தெம்பும் இல்லாத்தா என தன் தோள் தட்டி கூறியபடி நகர போனவளை பிடித்து நிறுத்தினாள் ஜானு. ஏய் ஓகே, I think மறுபடியும் உன் ஹெல்ப் எனக்கு வேணும்னு நினைக்கிறேன் சிரித்து கொண்டே ஆரம்பித்தவள் சீரியஸாக முடிக்க, ஏய் எனக்கு ஜாப் கிடச்சிருச்சு, இனிமேல் அந்த மாதிரி வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு முன்னமே உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல. So I will your best ஃப்ரெண்ட்மா, ஆளை விடு என கூறிவிட்டு அவள் முன்னே நடக்க, ஏய் சத்தியமாக இதுதான்ப்பா லாஸ்ட் டைம், ப்ளீஸ் எனக்காக இன்னும் ஒரே ஒரு தடவை பேயெல்லாம் உன் கண்ணுக்கு முன்னாடி தெரியிற மாதிரி நடியேன், அப்போவாச்சும் இந்த தொல்லையிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்குதான்னு பார்ப்போம் ப்ளீஸ். ஆமாங்க, போன முறை ஜனனியை பெண் பார்க்க வந்தவள ஜனனியாக போய் சந்தித்தது நம்ம நேத்ரா தான். அதுவும் சும்மா இல்லை, அந்த பையன் மிரண்டு போகிற அளவுக்கு இரண்டு பேரும் வேற லெவல் பேய் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணி தான் அவனை துரத்தி அடிச்சுட்டாங்க. அதையே தான் இந்த முறையும் பண்ண சொல்லி கேட்குறா நம்ம ஜானு. அப்படி என்ன பர்ஃபார்ம் பண்ணுனாங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நம்ம நேத்ரா ஜனனியோட ஐடியாவுக்கு ஒத்துக்கிறாளான்னு நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.